om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்குறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நான் சொல்கிறத அமைதியாக கேட்டீன்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லை என் செல்வமே, நீ எதிர்பார்த்த காரியத்தையும் கூட இந்த திருச்செந்தூரான் உனக்கு நல்லபடியாக வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்குறேன். உன் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி உனக்கான நல்ல மாற்றங்களை செஞ்சு கொடுத்து எல்லா விஷயங்களும் நல்லபடியாக உனக்கு நடக்கும்படி செய்ய போகிறேன். எப்போதும் வாழ்க்கையில் உன்னுடைய வெளிப்புறத்தை மாற்றிக்கிட்டா, உன் தோற்றத்தை அழகாக்கிக்கிட்டா வாழ்க்கை மாறுமான்னு கேட்டீன்னா நிச்சயமா இல்லை. வெளிப்புற தோற்றம் என்பது வெறும் உனக்கான அடையாளம் மட்டும்தான். வாழ்க்கை மாறணும்னா, வாழ்க்கை நல்ல விதமாக அமையணும், எல்லாமே நீ நினச்சது போல நல்ல காரியமாக நடக்கணும்னா உன்னுடைய உள்புறம், உன்னுடைய பழக்க வழக்கங்கள் மாறணும். உன்னுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் உன் வாழ்க்கையில் வந்துருச்சுனாலே வாழ்க்கை தானாகவே உயரம் எடுக்க ஆரம்பிச்சிரும். இதை நீ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டினா உனக்கு தேவையான நிம்மதியும் செல்வமும் உனக்கு கிடைச்சி அது நிலையாக நிரந்தரமாக உன் வாழ்க்கையிலையும் நிலைச்சிருக்கும். பணம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் உன் மனசை அலைபாய விடாதே. பணம் உன்னுடைய மனசை மீறி, உன் கட்டுப்பாட்டை மீறி உன் வாழ்க்கையை ஆக்கிரமிக்கும்படியும் உன்னையே ஆளும்படியும் விட்டுடாதே என் செல்வமே. ஏன்னா நான் உனக்கு கொடுப்பது செல்வம்தான். அந்த செல்வத்தை எப்படி சரியாக வச்சுக்கிட்டு வாழ தெரிஞ்சுக்கணுன்ற புத்தி உன் கைகளுக்குள்ளே தான் இருக்குது. என் அருளின் மூலமாக உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் அமைச்சு கொடுக்குறேன். என்னை நம்பி வாழும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. எப்போதுமே வெளியில் உன் கண்ணுக்கு எதிரில் உன்கிட்ட சண்டை போடுறவங்களையும் உனக்கு எதிராக பேசும் எதிரிகளையும் கூட நீ சுலபமாக கண்டிச்சு பிடிச்சிக்கிற முடியும். ஆனால் உன் கூடவே இருந்து நீ சொல்கிறதுக்கெல்லாம் ஆமான்னு போட்டு உனக்கு சாதகமாக பேசி நல்லவர்களாக நடிப்பவர்களை மட்டும் புரிஞ்சுக்கிறதும் கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம்தான். எப்போதும் எதிரில் இருக்க எதிரியை காட்டிலும் உன் கூடவே இருக்கக்கூடிய நட்புகளிடம் உறவுகளிடமும் நீ ரொம்ப கவனமாக இருக்கணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் தான் மேலே நம்பிக்கை இருக்க தான் செய்யும். தனக்கு அடுத்தபடியாக இன்னொருவர் யாரையாவது நம்பும்போது அந்த நம்பிக்கைக்கு எதிராக உன் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை பொய்யாக்கும் விதமாக நீ யார் நம்பிக்கையும் கெடுத்து துரோகம் செஞ்சிடாதே. அதே போல நீ அடுத்தவங்களை நம்புறதா இருந்தாலும் அந்த நம்பிக்கையை அவ்வளவு சுலபமாக கொடுத்துடக்கூடாது என் செல்வமே. எல்லாரையும் நீ நம்பவும் வேணாம், அதுக்காக எல்லாரும் கெட்டவங்க நீ சந்தேகப்படவும் வேண்டாம். யார் மீது நம்பிக்கை வைக்கிறதா இருந்தாலும் நல்லா யோசித்து நெருங்கி பழகி அவங்கள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்பிக்கை வை.
நெருப்புல காய கை வச்சிட்டினா கொஞ்ச நேரத்தில் அந்த காயம் ஆறி போயிடும். ஆனால் அடுத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சு அவங்க உன்னை ஏமாத்துனாங்கன்னா அந்த மனக்காயமும் அந்த துரோகமும் உன் உயிர் இருக்கும் வரைக்கும் ஆறாதல்லவா? அதனால தான் நீ பெரிய விதத்தில் கஷ்டப்பட்டுறக்கூடாது, காயப்பற்றக்கூடாது, மனசு நொந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக எப்போதும் உன் வாழ்க்கையை எச்சரிக்கையாக கவனமாக வாழ கற்றுக்கோன்னு சொல்கிறேன். உன்னை உண்மையாக காப்பாற்றும் மாபெரும் சக்தி வேற யாருக்கிட்டையும் இல்லை, உன்னிடமே உனக்குள் மட்டும்தான் இருக்கு. நீ எப்போதும் எல்லா செயல்களையும் நம்பிக்கையோட செய்ய பழகு. உன் மேலே உனக்கு தன்னம்பிக்கை இருந்தாலே உன் வாழ்க்கையில கண்டிப்பா நீ ஜெயிச்சிட முடியுமேன் செல்வமே. நீ விரும்பி கேட்டதை விட, நீ ஆசைப்பட்டதை விட இன்னும் சிறப்பான வாழ்க்கையை தான் இந்த முருகன் உனக்கு அமைச்சு தரப்போறேன். என்னை நம்புனினா இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நீ நினைச்ச காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். எப்போதும் உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நல்ல எண்ணமா உயர்ந்த எண்ணமா வைக்க கத்துக்கோ. முயற்சி செய்வதை ஒருபோதும் நிறுத்திடாதே. எந்த காரியத்திலும் அவசரப்படாம நிதானத்தோட பொறுமையோட முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. ஏதாவது ஒரு முயற்சி செஞ்ச, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டினா அதுக்கு உடனே பலன் கிடச்சிடணும், உடனே ஜெயிச்சிடணும், உடனே முன்னேறிடணும், உடனே சம்பாதிச்சிடணும்னு எதிர்பார்க்காதே என் செல்வமே. எந்தெந்த விஷயம் எப்போது நடக்கணும், அதற்கு உரிய பலன் எப்போது கிடைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பா நீ செஞ்ச முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்புக்கும் நீ பட்ட கஷ்டத்துக்கும் உரிய பலனை சரியான நேரத்தில் நிச்சயமாக நான் கொடுத்தே தீருவேன். அந்த அதீதமான நம்பிக்கையோட உன்னுடைய அன்றாட வேலைகளை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. நீ நம்பிக்கையோடு இருந்தாலே உனக்கான நல்லதை அனைத்தையும் நிச்சயம் நான் செஞ்சு கொடுப்பேன். உனக்கான சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து உன்னை கண்ணியத்தோடும் அமைதியோடும் வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. நீ விரும்புவதை விட இன்னும் சிறப்பான வாழ்க்கையை தான் நான் உனக்கு அமைச்சு கொடுக்க போகிறேன். அதனால் என் அப்பன் முருகன் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு, எனக்கு நல்லதையே செஞ்சு கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. ஒவ்வொரு நாளும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கையின் பலனாகவே உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை நான் செய்ய போறேன். நீ எந்த விதத்திலும் முயற்சி செய்யாம தெய்வம் என்னை பார்த்துக்கும், எனக்கு தேவையானதெல்லாம் தெய்வம் தெய்வம் செஞ்சு கொடுத்துருன்னு சும்மாவே உட்கார்ந்துருந்தீனா என்னால் கூட உனக்கு உதவ முடியாது என் செல்வமே. நீ எடுக்கிற முதல் முயற்சி முக்கியம். நீ செய்கிற நீ போடுகிற உழைப்பு ரொம்ப முக்கியம். நீ முயற்சி செய்யும்போது உன் வாழ்க்கையில நீ முதல் அடியை எடுத்து வைக்கும்போது தான் அடுத்தடுத்த அடியை உனக்காக நான் உருவாக்கி தருவேன். நீ முதல்ல எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சாதானே நான் உன் கையை பிடிச்சி உன்னை வேகமாக நடத்தி கூட்டிக்கிட்டு போய் உன்னை முன்னேற்றத்தின் படியில உட்கார வைக்க முடியும்.
நீ முயற்சி செஞ்சால் மட்டும்தான் என் அருள் உனக்கு துணையாக பக்கபலமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீ செய்யும் செயல்களையும் உன் முயற்சியையும் சரியாக செய்ய பழகு. அதையே நான் உனக்கு வரமாக மாற்றி கொடுத்துருவேன். அழுதுகிட்டே சிரிக்க வேண்டிய வித்தையை நீ எந்த பள்ளிக்கூடத்திலும் போய் கற்றுக்க முடியாது. ஆனால் வாழ்க்கை உனக்கு அந்த பாடத்தை கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கும். மனசில் ஆயிரம் கவலைகள் இருக்கும், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் எதிரில் இருக்கக்கூடிய மனிதரை, உன்கிட்ட வந்து பேசக்கூடிய மனிதரை நீ சிரிச்சுக்கிட்டே வரவேற்கக்கூடிய சூழ்நிலையை காலம் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என் செல்வமே. ஒரு மனிதன் உனக்கு எதிராக துரோகம் செஞ்சுருப்பாங்க, உன்னை அவதூறான வார்த்தைகள் பேசி திட்டிருப்பாங்க, உன் கூட சண்டை போட்டிருப்பாங்க. ஆனால் நீ வேற வழியே இல்லாமல் அவர்களை சிரித்த முகமாய் வரவேற்கக்கூடிய கட்டாயத்தையும் காலம் நிச்சயமாக உனக்கு உருவாக்கி கொடுக்கும். இப்படி மனசுக்குள்ளே அழுதுகிட்டும் வருத்தப்பட்டுக்கிட்டும் வெளியே சிரிக்க வேண்டிய வித்தையை நீ கற்றுக்கிட்டா மட்டும்தான் இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்க முடியும் என் செல்வமே. என் அன்பு குழந்தையான உன்னை மனசுல நினைக்கிறத முகத்துல காட்ட முடியாத அளவுக்கு இப்படி வெளிப்படையா போலியா சிரிக்க வேண்டிய கட்டாயத்தை நான் உருவாக்கி கொடுத்துருக்கனேன்னு கவலைப்படாத. இது கலியுக காலம் அல்லவா? நீ வரம் வாங்கிட்டு வந்தியோ சாபம் வாங்கிட்டு வந்தியோ, எதை வாங்கியிருந்தாலும் நீ செய்யக்கூடிய செயல்களால் அதை அனைத்தையும் சாதி சமாளித்து உன்னால் சாதிக்க முடியும். எப்பவுமே உனக்கு நீயே சமாதானம் சொல்லிக்கிட்டு வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போய்கிட்டே இரு. உன் மனசில் இருக்கக்கூடிய ஏக்கம் எனக்கு புரியுது, உன் மன வலியும் வேதனையும் கூட எனக்கு புரியுது. எல்லாத்தையும் சுமந்து கஷ்டப்படும் உனக்காகவே இந்த முருகன் உனக்கு துணையாக இருந்து உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல நல்ல வாழ்க்கையை கூடிய சீக்கிரம் அமைச்சு கொடுக்குறேன். நீயும் சந்தர்ப்ப சூழ்நிலையை உனக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ள முயற்சி செய். உன் வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை மிகப்பெரிய அளவில் நான் கொண்டு வரதான் போகிறேன். அந்த மாற்றங்களின் மூலமாக தான் நீ நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்க போகுது. மாற்றம்னா ஒரே நாளில் உன் வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடுவது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், ஒவ்வொரு விஷயமா மாறும். ஒரு கட்டத்தில் எல்லாமே சரியாகி நீ நினச்சதை விட எல்லா காரியங்களும் வெற்றிகரமாக நடக்க ஆரம்பிச்சிடும். நேற்று வரைக்கும் நீ எதை நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தியோ இன்னைக்கு அதை நம்பிக்கையோடு சிறப்பாக செய்ய ஆரம்பி. அதுதான் உண்மையான மாற்றம். மாற்றம்ங்கிறதே உனக்குள்ளிருந்து தான் ஆரம்பிக்கணும் என் செல்வமே. நீ நம்பிக்கையோடு இருந்தாதான் உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் என்னால் செஞ்சு தர முடியும். நம்பிக்கை என்பது வெறும் வார்த்தை அல்ல. நம்பிக்கையோடு இருந்தீனா கடைசி நொடியில கூட நான் உன்னை வந்து காப்பாத்திருவேன். தலைக்கு மேலே அந்த வானமே இருண்டு விழுவதாக இரு இடிஞ்சு விழுவதாக இருந்தாலும் கூட நான் வந்து உன்னை காப்பாற்றணும்னா உனக்கு நம்பிக்கை அவசியம். எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கும்படி வச்சுக்கிட்டு மனசில் தைரியத்தையும் நம்பிக்கையும் வச்சுக்கிட்டு பயத்தை தடுத்து நிறுத்து.
என்ன ஆகுமோ நினைக்கிறத விட்டுட்டு என்ன ஆகணுமோ அதை நல்லபடியாக என் அப்பன் முருகன் நடத்தி கொடுப்பாருன்ற நம்பிக்கையை நீ விதையாக போட்டு வை. உனக்கு வர வேண்டிய நல்லது அனைத்தையும், உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லது அனைத்தையும் நிச்சயமாக நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அது நல்லபடியாக நடப்பதற்கான பாதையையும் கூட நானே உனக்கு உருவாக்கி தருவேன் என் செல்வமே. உன் வீட்லையும் உன் மனசிலும் இன்பம் பொங்கி வழியப்படி செய்ய போகிறேன். உன் வீட்டில் செல்வம் பெருகும்படியும் சந்தோஷம் நிரம்பி வழியும்படியும் உன் மனசில் அமைதி உண்டாகும்படியும் நான் செய்ய போகிறேன். இனி எல்லா நாளும் உனக்கு மகிழ்ச்சி நிறைஞ்ச நாளாகவே இருக்க போகுது. உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டி நீ தொடங்கும் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போகிறேன். நல்லதையே நினச்சி நல்ல செயல்களையே செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். கூடிய சீக்கிரம் சுபமங்களகரமான நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் உனக்காக நான் நடத்தி தரப்போகிறேன். உறவுகளுக்குள் ஒற்றுமை மேம்படும்படியும் இனிமையான நல்ல வார்த்தைகளை நீங்கள் பேசி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்க்கையை கொண்டாடும்படியும் வாழ்க்கையை இனிமையானதாக மலரச் செய்கிறேன். நீ செஞ்ச உழைப்புக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உயர்வு உண்டாகும். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை எல்லாவற்றையும் நான் நிஜமாக மாற்றி காட்டுறேன். நீ எதிர்பார்த்த ஆசைகளையும் கூட நான் ஒவ்வொன்றா உனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்றேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை பாதையில் நல்லது நடப்பதற்கு தடையாக இருந்த விஷயங்கள் அனைத்தும் விலகி போய் இனி நீ நினச்சது நினச்சபடியாக நல்ல விதமாக நடக்கப் போகுது. நீ போகும் இடமெல்லாம் என் அருள் உன்னை சூழ்ந்து நிற்கும். உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து வளர்ச்சி வரத் தொடங்கும். நன்மை பெருகும்படியும் நல்லது நடக்கும்படியும் உன் அப்பன் முருகன் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையை வளப்படுத்தி எல்லாமே உனக்கு கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கை சீராகும்படியும் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இனி நீ எதை தொட்டாலும் அது பொன்னாக மாறும். உன் வாழ்க்கையே பொற்காலமாக மாறும்படியும் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.